வீட்டுக்கு Home appliances வாங்குறவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. நிறைய பேர் இன்றைக்கி அதிகமாகவே செலவு பண்ணி நிறைய ஹோம் அப்ளையன்சஸ்ஸு வீட்டில் வாங்கி வைக்கிறீங்க. அதாவது உங்களோட வேலையை எளிமையாக்குறதுக்காக நீங்கள் வாங்குறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து அதிக அளவு பெனிஃபிட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் பெனிஃபிட் இருக்காது. மார்க்கெட் வந்து ஒவ்வொரு நாளும் சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்குது. Home appliances வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு உதாரணமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் Fridge வாங்குறீங்க, நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஸோ அந்த Fridge வாங்குறதோட பெனிஃபிட் வந்து நீங்கள் சொல்லுவீங்க. மசாலாஸ் வச்சுப்போம், கிரேவி வச்சுப்போம், தோசை மாவு வச்சுக்கலாம், வெஜிடபிள்ஸ் வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இந்த மார்க்கெட்டோட சேஞ்சஸை நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கி வந்து ஆப்பிளை வந்து பவுடராக மாற்றிட்டாங்க, மஷ்ரூமாக பவுடராக மாற்றிட்டாங்க, டொமேட்டோ பவுடர் ஆகிடுச்சு, ஆனியன் பவுடராக மாறிட்டுருக்கு. ஸோ கேரட்டு பார்த்திங்கன்னா பவுடர் ஆகிடுச்சு, பீட்ரூட்டு பவுடராக மாற்றிட்டாங்க. இன்னும் இருக்க இருக்க ஒரு மார்க்கெட்டில் வந்து இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே பவுடராகவும் இல்லை வேறு ஒரு பை ப்ராடக்டாகவும் இன்றைக்கி மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பை ப்ராடக்ட்லாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இது எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்து தான் வரும், கெட்டு போகாது. ஏன்னா உற்பத்தி பண்ணுறவனுக்கு நஷ்டமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மைனூட்டாக ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்க தான் செய்வாங்க. ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் ரொம்ப பியூராக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா அதோட ப்ரைஸும் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ப்ரைஸை கம்மி பண்ணி கொடுக்க முடியாது. அது வந்து பியூர் ஆன் பியூராக இருக்கும்போது அதோட அந்த ரா மெட்டீரியல், அதாவது பயன்படுத்தக்கூடிய அந்த ஃப்ரூட்டு வெஜிடபிள்ஸோட ரா மெட்டீரியல் வந்து ஜாஸ்தி இருக்கிறதுனால அதோட ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் ஒரு Fridge வாங்கணும். அண்டு நீங்கள் Fridge வாங்குறதுனால ஃபுட் ப்ராடக்டோட ப்ரைஸ் கம்மியாகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகாது. அண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இபியோட டேரிஃப் வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் வந்து நம்ம யோசிக்கணும். ஒரு ஒரே நாளில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் Fridge வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐம்பதாயிரம் பேருக்கும் பவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜுக்காக கொடுக்கணும். ஸோ அந்தளவுக்கு பவர் ஃபெசிலிட்டிஸு கவர்மெண்ட்டை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக பணத்தை வந்து முதலீடு பண்ணுவாங்க, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குவாங்க, ஆறு பேருக்கு வேலைக்கு எடுப்பாங்க. ஸோ அஞ்சு பேர் ஆறு பேர் வேலை எடுத்தால் அவங்க மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா இந்த இபியோட டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் மேனேஜ் பண்ண முடியும். ஒவ்வொரு அப்ளையன்சஸும் நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க வாங்க பவர் ப்ரொடியூஸுங்கிறது ஜாஸ்தியாகும். ஸோ இதில் வேலைக்கு இருக்கக்கூடிய ஆட்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகும். ஸோ அதோட செலவுகள் ஜாஸ்தியாகும். இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் தான் வரும். ஸோ இதையும் நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க. அண்டு ஃபுட் ப்ராடக்டில் மெயினாக நீங்கள் யோசிக்க வேண்டியது, நீங்களாம் Fridge வாங்குறதை பற்றி சொல்லுவீங்க. நான் என்கிட்டலாம் வந்து ஃப்ரிட்ஜே கிடையாது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் நான் உள்ள போய் பார்த்துட்டு வந்ததுனால இந்த Fridge வாங்குற ஐடியாவே வந்து எனக்கு வரல. முதல்ல எனக்கு பிடிக்காது, இப்போ எனக்கு அந்த ஐடியாவே சுத்தமாக இல்லை. ஸோ ஒரு Fridge வாங்கி அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து நம்ம எப்போவே யோசிக்கணும் அப்படின்னா ஹார்லிக்ஸ் வந்த காலத்துலேயே நம்ம யோசிச்சிருக்கணும். ஹார்லிக்ஸே வந்து அப்போவே வந்துருச்சு. ஃபுட் ப்ராடக்ட்டை வந்து மாவாக மாற்றி சத்து மாவு மாதிரி மால்ட்டு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை கன்சிடர் பண்ணியே நம்ம வந்து இன்றைக்கும் அதை வாழறதுக்கு வழியை பார்த்துக்கணும். ஸோ நமக்கு பேஸுங்கிறது அப்போவே இருந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கும் வந்து எல்லா ப்ராடக்ட்டையுமே இன்றைக்கி பவுடராகவும் மாவு மாதிரியும் மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் Fridge வாங்கி வைக்கிறீங்கன்னா எதிர்காலத்தில் அந்த Fridge எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, சுகர் போடக்கூடிய அந்த டோஸு, ப்ரெஷருக்குள்ள டோஸு, டேப்லெட்டு, க்ரீமு, இந்த மாதிரி ஐட்டம்ஸை தான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஃபுட் ப்ராடக்ட் வைக்க வேண்டிய சூழ்நிலைங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும். அப்படி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா சில குறிப்பிட்ட உணவுப் பொருட்களை மட்டும்தான் நீங்கள் உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்து தான் வரும். ஸோ ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க. வீட்டுக்கு Home appliances கண்டிப்பாக வாங்கியே ஆகணும், ஃப்ரிட்ஜெலாம் நான் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. செலவு பண்ண பணம் உங்களுக்கு திரும்பி வந்துடும். ஸோ அதுக்கான ஒரு விஷயத்த அடுத்த பதிவில் நான் இப்போ டைம் இருக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ Home appliances வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. மார்க்கெட்டு உயரத்தான் செய்யும், இறங்காது. நீங்கள் ஷேர் மார்க்கெட்லாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போய் பாருங்கள். உங்களோட பத்தாயிரம் அங்கே எப்படி விளாண்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க அவங்க செட்டில் ஆயிடுவாங்க, நீங்கள் கஷ்டப்பட தான் செய்வீங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க.